Praise the Lord. தேவனுக்கேற்ற பரிசுத்தராய் இருங்கள். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். லேவியராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். முதலாவது நமக்கு பரிசுத்தம் தேவை. எப்படிப்பட்ட பரிசுத்தம் தேவை என்றால், தேவனுக்கேற்ற பரிசுத்தம் நமக்கு தேவை. தேவனுடைய பரிசுத்தம் என்பது தீமையை பார்க்க மாட்டாததாகும். ஆபகூக் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நமக்குள்ளே பாவம் இருந்தால் தேவன் நம்மை பார்க்க மாட்டார். ஏனெனில் பாவத்தை வெறுத்து பாவியை நேசிக்கிற நாம், தேவன் பாவியாகிய மனித குலத்தை நேசித்தபடியினால் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்து சிலுவையில் மரித்தார். அதனால்தான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழில் வாசிக்கிறோம். நாம் தேவனுடையவர்களாய் இருக்க வேண்டுமானால் சிலவற்றை விட்டு பிரிய வேண்டும். முதலாவது நாம் உலக சிற்றின்பத்தை விட்டு விலக வேண்டும். ஏனெனில் நான் உலகத்தாரா உலகத்தாரால் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல என்று யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினாலில் இயேசு சொன்னார். உலகத்திலுள்ள சிற்றின்பங்களையும் ஆடம்பரங்களையும் நாம் வெறுக்காவிட்டால் நாம் கிறிஸ்துவனுடையவர்கள் அல்ல. வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்கிறது. ஆகவே நாம் தேவனுடையவர்களாய் இருக்க வேண்டுமானால் உலக ஆசை, சிற்றின்பம், ஆடம்பரம் ஆகியவற்றை விட்டு பரிசுத்தமாக வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாக வாழ்கிற மணவாட்டி சபையை சேர்க்க சீக்கிரம் வரப்போகிறார். சமாதானத்தினால் நிரப்புவார். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. சங்கீதம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். உங்கள் குடும்பத்தில் சமாதானமும் உங்கள் சரீரத்திலே சுகத்தையும் தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இந்த வருடம் முழுவதும் சமாதானத்தினாலும் சுகத்தினாலும் நிரப்புவாராக. தேவ சமாதானம் நதியைப் போல உங்கள் குடும்பத்தை நிரப்பும். கர்த்தர் உங்களுக்கு தரும் சமாதானத்தை உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாது. அவருடைய சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறார். உங்கள் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாய் பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவமரக் கன்றுகளாய் இருப்பார்கள். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். தேவனிடத்தில் சமாதானமும் சந்தோஷமும் உண்டு. பவுல் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்கிறார். தேவனோடு ஐக்கியமும் உறவும் வைக்கும்போது தேவ சமாதானம் நம்மை ஆளுகை செய்யும். எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தேவ சமாதானம் நம் இருதயத்தில் நிரம்பி இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் சமாதானத்தை இழந்துவிடக்கூடாது. தேவ சமாதானத்தை தருகிற தேவ ஆவியானவரை துக்கப்படுத்தி சமாதானத்தை இழந்துவிடக்கூடாது. மற்றவர்களிடத்தில் கோபமும் வைராக்கியமும் கசப்பும் வைக்கும்போது தேவ சமாதானத்தை இழந்து விடுவோம். கோபத்திற்கு சண்டைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. தேவ சமாதானம் ஆளுகை செய்யட்டும். தேவ சமாதானமும் சந்தோஷமும் சுகமான வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் நிரம்பி இருப்பதாக. பூரண சமாதானத்தை தந்து கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Thank you Lord.